பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வளர்ப்பு மகனை சொந்த மகன் என்று கூறக்கூடாது என்ற சட்டத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசிக்கொண்டு இருந்தான். அந்த தொடரிலே இரண்டு நாட்களாக விளக்கம் சொல்லப்பட்டது. அந்த தொடரிலே இன்னும் ஒரு சில விளக்கங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பது தப்பு கிடையாது. ஆனால் அந்த குழந்தைக்கு இன்ஷியல் கொடுக்கக்கூடாது. உதுஊஹும் லி ஆபாயிஹிம், இந்த குழந்தையினுடைய பெற்றோர்களுடைய பெயர் கொண்டுதான் அவர்களை அழைக்க வேண்டும். இந்த குழந்தைக்கு யார் தகப்பனோ அந்த தகப்பனுடைய பெயர் சொல்லிதான் அழைக்கணும். ஹுவ அக்ஸத்து இந்தல்லாஹ், இது அல்லாஹ் தாலா இடத்திலே நீதமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறிவிட்டு, அல்லாஹ் தாலா இருக்கிறானே, பிறகு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ஃபைல்லம் தாலமு அபாஅஹும், அவர்களுடைய பெற்றோர்களுடைய பெயர் தெரியவில்லை அப்படின்னு சொன்னால் ஃபைஹ்வானுக்கும் ஃபித்தீன் வ மவாலிக்கும், மார்க்கத்துடைய விஷயத்திலே உங்களுடைய சகோதரர்களாகவும் உங்களுடைய நண்பர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நேற்று ஒரு ஹதீஸ் ஒன்று உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரத்துல் கலாவினுடைய வருஷத்தில மக்கா முக்கர்ரமாவிலே இருந்து திரும்புகின்ற போது ஹஜரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மகள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால அந்த குழந்தை ஓடி வந்துச்சு. சச்சா சச்சான்னு சொல்லிட்டு ஓடி வந்துச்சு. அப்பா ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த குழந்தைய எடுத்து ஹஜரத் ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல கொடுத்து சொன்னாங்க, இது உன்னுடைய சிறிய தந்தை வழி சகோதரியாக இவள் இருக்கிறாள், இந்த பெண் பிள்ளை, இவளை நல்ல முறையில பார்த்துக்கோ அப்படி சொல்லி ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போ சைது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தாங்க, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தார்கள். வந்து சொன்னாங்க, இந்த குழந்தைக்கு நாங்கள் தான் உரிமைக்காரர்கள், இந்த குழந்தையை நாங்கள் தான் வளர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இந்த குழந்தை எங்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னாங்க. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு ஆதாரம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், என்னுடைய சின்னத்தாமவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்னுடைய சகோதரருடைய மக இது அப்படின்னாங்க. ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இது என்னுடைய சச்சாவுடைய மக அப்படின்னு சொன்னாங்க. ஹஜரத் அலியும் ஹஜரத் ஜாஃபரும் வந்து அண்ணன் தம்பிங்க தான். அதனால ஹஜரத் அலி அவர்களும் சச்சா மகன் சொன்னாங்க, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சச்சா மக அப்படின்னு சொன்னாங்க.
ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய சகோதரனுடைய மக அப்படின்னு சொன்ன. சகோதரனுடைய மக அப்படின்னு சொன்னால் சொந்த சகோதரன் கிடையாது, மாறாக இஸ்லாமிய சகோதரன். அந்த அடிப்படையில் அவர் அப்படி சொன்னார். அப்புறம் இவர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் சொன்னார், எங்கள் சச்சா மவா அப்படின்னு சொன்னார். என்னுடைய சச்சி அவங்களும் என் வீட்டில் தான் இருக்கிறாங்க, அஸ்மா பின் உமைஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு செய்யும் போது அந்த குழந்தை வந்து காலாமா கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலாமா அப்படின்னு சொன்னால் அதாவது தாயோட பிறந்தவங்க அவங்களோட தான் இருக்கணும், காலாமா தான் தாயினுடைய ஸ்தானத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு செய்துவிட்டு ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், அலியே நீர் என்னிலே இருக்கிறீர், நான் உன்னிலே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, உருவத்தாலும் வடிவத்தாலும் நீங்கள் எனக்கு ஒப்பாக இருக்கிறீர் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், நீர் என்னுடைய சகோதரராகவும் என்னுடைய நண்பராகவும் இருக்கிறீர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸில் நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு என்ன உரிமை அப்படிங்கிறத சொல்லிவிட்டு யார் யார் அந்த குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அவங்களையும் கோபப்படுத்திடாமல் அவங்களுக்கு மத்தியில் நபி அவர்கள் தீர்ப்பு செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தின் அடிப்படையில் தான் நபி அவர்கள் அமல் செய்தார்கள். ஹஜ்ரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், நபி அவர்கள் நீர் என்னுடைய சகோதரராகவும் என்னுடைய நண்பராகவும் இருக்கிறீர். அல்லாஹ் அப்படிதானே சொல்கிறான். அதனால் ஃபைஹ்வானுக்கும் ஃபித்தீன் வ மவாலிக்கும், மார்க்கத்துடைய விஷயத்தில் நீர் என்னுடைய சகோதரராகவும் நண்பராகவும் இருக்கிறீர் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த ஆயத்தினுடைய அடிப்படையில் தான் அவங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய சகோதரராக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அதாவது ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தையினுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி தெரிந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தந்தையினுடைய இன்சியலை தான் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் மற்றவர்களின் பக்கமாக இன்சியல் கொடுக்கக்கூடாது. இதை உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது, எந்த மனிதன் அறிந்தே தன்னுடைய தகப்பனுடைய பெயரை மாற்றுவானோ அவன் குஃப்ர் செய்து விட்டான் அப்படின்னு சொல்லி இப்படி ஹதீஸில் இருக்கிறது. இது கடினமான ஒரு எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருக்கிறது. அதாவது யார் தன்னுடைய தந்தை பேரை வேணும்னே மாத்துறானோ, குழந்தைய வளர்க்கும் போது தத்தெடுத்தவங்க சொல்லவே இல்லை, உன்னை தத்தெடுத்து வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி. இந்த பிள்ளை அப்படியே வளர்ந்துருச்சு, அத்தா இவர் தான் அப்படின்னு சொல்லி நினச்சி வாழ்ந்துருச்சு அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் தெரிஞ்ச தகப்பனுடைய பேரை வந்து மாற்றுறது அப்படிங்கிறது அது கபீரா குணம், அது பெரிய பாவம், அது பெரிய பாவம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பிறகு வலைசா அலைக்கும் ஜுனாஹும் ஃபீமா அஸ்தாத்தும் பிஹி, ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தோம், அந்த குழந்தையினுடைய தகப்பன் யாரு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு சொல்லி தெரியல, அந்த குழந்தையினுடைய தகப்பன் யாருன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தேடுனதுல ஏதாவது தவறு நிலைந்து நிகழ்ந்து விட்டால், ஏதாவது மாற்றி கீத்தி எதுவும் சொல்லிவிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தவறுகளுக்கெல்லாம் அல்லாஹ் கிட்ட பிடி கிடையாது. அல்லாஹ் தான் சொல்கிறான், வலைசா அலைக்கும் ஜுனாஹும் ஃபீமா அஸ்தாத்தும் பிஹி, ஏதாவது தவறு நிகழ்ந்துட்டு அப்படின்னா உங்கள் மீது குற்றம் இல்லை. ஏனென்றால் அல்லாவே வந்து துவாவை கற்றுக் கொடுக்கிறான். ரப்பனா லா துஆஹிதுனா இன்னசீனா அவ் அஹ்தானா, எங்கள் இறைவா நாங்கள் மறதியாகவோ தவறுதலாகவோ நாங்கள் ஏதாவது செஞ்சிருந்தா எங்கள் இறைவா எங்களை பிடிச்சிடாத அப்படி சொல்லி அல்லாவே அந்த துவாவை கற்றுக் கொடுக்குறான். குரான்ல இருக்கு சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ். எப்போ ஒரு முஸ்லீம் இந்த துவாவை ஓதுவாரோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த துவாவை கபூல் செய்வான். சஹீஹ் புகாரியில் இருக்கிறது, ஒரு ஆலிம், ஒரு முஜ்தஹித், அதாவது மசாயில்களை எடுக்கக்கூடியவர் முஜ்தஹித், அவர் குரான் ஹதீஸின் அடிப்படையில் ஏதாவது ஒரு சட்டத்தை அவர் இயற்றுகிறார். அவர் இயற்றிய சட்டம் சரியானதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவருக்கு டபுள் நன்மை. அதில் ஏதாவது தவறு இருந்தது அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு ஒரு நன்மை உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் குரான் ஹதீஸின் அடிப்படையில் அவர் ஆராய்ச்சி செய்துதான் சரியான சட்டத்தை எடுக்கணும்னு எடுத்தார். அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆகிட்டா கூட ஒரு நன்மை உண்டு. சரியாக இருந்துச்சுன்னா அவருக்கு டபுள் நன்மை. இது ஹதீஸ் ஷரீஃபிலே புகாரியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹதீஸிலே இருக்கிறது, அல்லாஹ் தாலா இருக்கிறானே என்னுடைய உம்மத்தினுடைய தவறுதலாக மறதியாக செய்துவிட்ட காரியங்களை அல்லாஹ் பிடிக்க மாட்டான். அதே மாதிரி கட்டாயப்படுத்தி ஒரு தவறை செய்யப்பட்டு விட்டால், செய்ய வைக்கப்பட்டால் அதுக்கும் அல்லாஹ் கிட்ட வந்து பிடி கிடையாது அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஸோ அல்லாவும் இங்கே அதுதான் சொல்கிறான், வலைசா அலைக்கும் ஜுனாஹும் ஃபீமா அஃதாத்தும் பிஹி, நீங்கள் தத்தெடுத்த பிள்ளையினுடைய தகப்பன் யாருன்னு தேடுனீங்க, யாருன்னு கண்டுபிடிக்க முடியல, ஏதோ தவறு ஆயிடுச்சு அதில் அப்படின்னு சொன்னால் அது குற்றம் இல்லை. அல்லா இடத்துல குற்றம் என்பது என்ன அப்படின்னா, வலாக்கின் மா தஅம்மதத்து குலூபுக்கும், உங்களுடைய உள்ளம் எதை வேண்டுமென்றே செய்ததோ அதை பற்றி நீங்கள் கேரே பண்ணாமல் அது பாட்டுக்கு நீங்கள் வேணும்னே பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கு தான் அல்லாஹ் கிட்ட பிடி இருக்கிறது. அதே மாதிரி தான் சத்தியங்களுடைய விஷயத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் செய்யும்போது எந்த சத்தியம் வலாக்கின் மா தஅம்மதத்து குலூபுக்கும், எதை உள்ளத்தால் உறுதியாக செய்யப்படுகிறதோ அதுதான் வந்து அல்லாஹ் கிட்ட பிடி இருக்கிறது. போகிற போக்கில் வாயில சொல்லி விட்டு போகிறது அப்படின்னு சொன்னால், லா யுவாஹிதுக்குமுல்லாஹு பில்லகுவி ஃபி ஐமானிக்கும், வீணான உங்கள் சத்தியங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களை பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னேனே, அதாவது தகப்பனை மாற்றி சொல்கிறது இருக்கிறதே அது வந்து குஃபுரு அப்படின்னு சொல்லி அறிஞ்சே தன்னுடைய தகப்பனுடைய பேரை வந்து அந்த ஆளுக்கு இவருக்கு ஏதாவது பிரச்சனை அதனால் அத்தா பேரையை மாற்றி சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அது குஃபுருக்கு சமமானது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தகப்பனுடைய பேர் மாறாது. தகப்பன் தகப்பன் தான், அது அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் கொடுத்தது எப்படி மாற்ற முடியும்? குர்ஆன் ஷரீஃபில் அந்த அந்த வார்த்தை கூட இருந்தது, ஃபைன்ன குஃபுரம் பிக்கும் அன் தர்கபு அன் ஆபாயிக்கும் அப்படின்னு சொல்லி தந்தையினுடைய பெயரை வந்து மாத்துறது இருக்கிறதே அது குஃபுர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் தாலா இருக்கிறானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பினான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சத்திய வேதத்தை கொடுத்து அனுப்பினான். அந்த சத்திய வேதத்திலே திருமணமானவர்கள் விபச்சாரம் செய்துவிட்டால் அவர்களை கல்லால் அடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தி அதிலே இருந்தது. ரசூலுல்லாவும் அதை செய்திருக்கிறார்கள் அவர்களுடைய காலத்திலே. திருமணம் ஆனவங்க விபச்சாரம் செஞ்சுட்டா கல்லால் அடித்து மூத்தாக்கி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால அந்த காரியத்தை நாங்களும் செய்திருக்கிறோம் அப்படின்னு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். குர்ஆன் ஷரீஃபில அந்த ஆயத்தும் இருந்தது. அதுக்கப்புறம் அல்லாஹ்வினுடைய கட்டளையை கொண்டு சட்டம் இருக்குது. ஆனால் அந்த ஆயத்து குர்ஆன்ல இல்லை. நான் ஆரம்பத்திலே கூட சொன்னேன் அதை பற்றி. அதே மாதிரி தான் தந்தையினுடைய பேரை மாத்துறது இருக்குது, அது வந்து குஃபுருடைய வேலை, குஃபுருடைய செயல். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் ஈசா இப்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரொம்ப உயர்த்தினார்களோ, ஒரு கூட்டம் உயர்த்தியே வீணா போச்சு, ஒரு கூட்டம் யகூதிகள் அவங்க தாழ்த்தியே அவங்க வீணா போயிட்டாங்க. அந்த மாதிரி என்னை நீங்கள் உயர்த்தவும் செய்ய வேண்டாம், தாழ்த்தவும் செய்ய வேண்டாம். நான் அல்லாஹ்வினுடைய அடியானாக இருக்கிறேன், நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது, மூன்று காரியங்கள் மக்களிடத்தில் இருக்கிறது, அது குஃபுராக இருக்கிறது.
அதில் ஒன்றாவது காரியம் உறவு முறைகளை குறை பேசிக்கொண்டே இருக்கிறது. பெத்த தகப்பனை குறை பேசுறது, பெத்த தாயை குறை பேசுறது, இந்த மாதிரி. அதே மாதிரி மையத்தை வீட்டில் ஒப்பாரி வைக்கிறது, அழுவுறது, இதெல்லாம் போகவே மாட்டேங்குது. அதே மாதிரி நட்சத்திரங்களை நம்புவது, ராசி பலன், காலையில் டிவியை போட்டு ராசி பலன் பார்க்குறது, இன்னைக்கு ராசிக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி இந்த மூன்று விஷயங்கள் குஃப்ரான விஷயங்கள் மக்களிடத்தில் இருக்கிறது அப்படின்னு ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த புள்ளைய சொந்த புள்ளன்னு சொல்லுங்க. தத்தெடுத்து வளர்த்த புள்ளைய சொந்த புள்ள மாதிரி வளர்க்கலாம், ஆனால் இன்ஷியல் கொடுக்கக்கூடாது. அந்த பையனை அந்த பையனுடைய தந்தையோடு தான் இணைத்து சொல்ல வேண்டுமே. சன் ஆஃப் யார் அப்படின்னு சொன்னால் சன் ஆஃப் அந்த பையனுடைய தகப்பனார் தான். உதுரூஹும் லி ஆபாயிஹிம், அவர்களுடைய தந்தையர்களை பேர் சொல்லி அவர்களை அழையுங்கள். அக்ஸத்து இந்தல்லாஹ், அல்லாஹ் தாலா இடத்துல அதுவே நீதமானதாக இருக்கும். ஃபைல்லம் தாலமும் ஆபாஹும், அவங்களுடைய தந்தையர் பெயரை அறியவில்லை என்றால் இஹ்வானுக்கும் ஃபித்தீனி வ மவாலிக்கும், மார்க்கத்தின் அடிப்படையில் உங்களுடைய சகோதரராகவும் உங்களுடைய நண்பர்களாகவும் இருக்கிறார்கள். வலைச அலைக்கும் ஜுனாஹும் ஃபீமா அஹ்தாத்தும் பிஹி, இதில் நீங்கள் தவறு செய்துவிட்டால் உங்கள் மீது குற்றம் இல்லை. குற்றம் எது? வலாக்கின்மா தம்மதத்து குலூபுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் எதை வேண்டுமென்றே செய்ததோ அதுதான் குற்றம். வகானல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறான் என்று இப்படி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா அந்நபியு அவுலா பில் மூமினீன் மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹும் உம்மஹாத்துஹும், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலானவர்கள் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.